ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய மாலை நேர பால் எவ்வளோ கறக்கிறேன், என்னோடய அந்த ஒரு லிட்ரு பால் எவ்வளோக்கு போகுது, எனக்கு வந்து ஒரு நான் ஒரு மாலை நேர பொழுதில் எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாகவே போட்டிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் கிடைக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, பால் வந்து பாயிண்ட் வர மாட்டேங்குது அப்படின்ட்டா வரக்கூலம் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் வரக்கூலம் போட்டு தான் பார்க்குறோம். இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் பாலுக்கு வந்து பாயிண்ட் வர மாட்டேங்குது. இளங்கறவை மாடு அப்படின்றனால கூட வந்து பாயிண்ட் வராமல் கூட போகலாங்க. இருந்தாலும் ஒரு மாடு வந்து இளங்கறவையாக இருக்குது, ஒரு மாடு வந்து வத்துக்கறவையாக இருக்குங்க. ரெண்டும் கலந்து ஊற்றும் போது கூட இப்போ இந்த அடிக்கிற வெயில்னாலேயே பாயிண்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளும் கூட கொஞ்சம் கொஞ்சம் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் சேர்த்து இந்த மாட்டுக்கு போடுறோங்க. இருந்தாலும் பாயிண்ட் வரமாட்டேங்குது. நீங்களும் பாருங்கள். நாங்கள் வந்து தண்ணி விடாமல் சுத்தமாக தான் வந்து பால் கறக்குறோம். பாயிண்ட் வரல, கொஞ்சம் வில கம்மியாக போகுது, இந்த வெயில்னால் பாயிண்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன பால் வருது, என்ன விலைக்கு போகுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து நான் மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல் தட்டையும் புல் தட்டை வந்து நைட்டு ஃபுல்லாக புல் தட்டை போடுவேன். அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா, மத்தியானம் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புல் தட்டை பச்சைக்காக அறுத்து போடுவேங்க. இந்த இலை மாட்டு பால் வந்து பால் கூடுறதுக்குன்னு சொல்லிட்டு அறுத்து போடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மேய்ச்சக்காட்டில் என்ன போய் மேயும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மக்காசோள தட்டை, அந்த காஞ்ச தட்டையாக இருக்குங்களாங்க, அந்த காஞ்ச தட்டைகளை தாங்க மேயும். அப்படி மேய்ஞ்சும் கூட அந்த காஞ்ச தட்டைகளுக்கு வந்து பால் வந்து ஃபேட் வர மாட்டேங்குது, ரேட் கம்மியாக போகுது அப்படின்னு தாங்க இப்போ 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 வந்து எல்லாத்துக்குமே இதே கம்ப்ளைண்ட்டு தாங்க. நாங்கள் வந்து எந்த பால் சென்டருக்கு ஊற்றுறோம் அப்படின்னா, கேசின்னு சொல்லி சொல்லுவாங்க, டோட்லா அப்படின்ற ஒரு டைரி மில்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டைரி இதுக்கு ஊற்றிட்ருக்கேங்க. உங்களுக்கு தெரியும், நான் வந்து பால் கறந்ததுலேருந்தே ஒரே சென்டரில் ஊற்றிட்ருக்கேன். ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ஊற்றிட்ருக்கேன். எங்கள் ஊர் பால் சென்டருங்க. இப்போ சுத்தமாகவே தண்ணியெல்லாம் எதுவும் விட மாட்டாங்க. சட்டிலேயே தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சு மடியை கழுவிட்டு தான் கறப்போம். இருந்தாலும் என்னன்னு தெரியல, இன்றைக்கி எவ்வளோ பால் பாயிண்ட் வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. அப்புறங்க கன்றுக்குட்டி பால் குடிக்க விட்றோம் இல்லைங்களா, கன்றுக்குட்டியை வந்து ஃபஸ்ட்லேயே பால் குடிக்க விட்டுறணுங்க. அப்புறம் பாலை வந்து சுத்தமாக ஒட்ட கறக்கும் போது தான் அந்த க லாஸ்ட்டு பாலில் தான் வந்து ஃபேட் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து உண்மை தான். கன்றுக்குட்டியை வந்து முதலையே கறக்க விட்டிங்க அப்படின்ட்டா அந்த மேலால இருக்க அந்த தண்ணி பாலெல்லாம் வந்து கன்றுக்குட்டி குடிச்சிரும். அப்புறம் வந்து இது அப்புறம் லாஸ்ட்டு பால் கறந்தோம் அப்படின்னா தான் அதில் வந்து நம்மளுக்கு இந்த ஃபேட்டு இந்த மாதிரி எல்லாம் க கொஞ்சம் வரும். பால்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஃபேட்டு இது என்ன விலைக்கு போகுது, அவங்க வந்து பால் கறக்குறாங்களா, எத்தனை பிடி வர்ற எத்தனை பிடி வருதோ அதை மட்டும் அளந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது நமக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பால்காரங்க வந்து வெறும் இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பால் பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு தாங்க வந்திருக்கு. முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு வந்திருக்கு. அஞ்சு லிட்ரு இரநூத்தி தொண்ணூறு மில்லி வந்திருக்கு. பொழுதோட நேரம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நூற்றி அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் போயிருக்கு.